மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் அணி நிழற்காடும் உடையது அரண். பா அரண் என்ற அதிகாரம் எழுபத்தி அஞ்சுல எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது திருக்குறள். ஒரு இயற்கை சூழல். இன்னைக்கு நம்ம எவ்வளவு சொல்றோம், மரங்களை நடுங்க. அப்துல் கலாம்ஜி வந்து டாக்டர் அப்துல் கலாம்ஜி ரொம்ப அழகாச்சு மரங்களை நடுவச்சு. அதை கேட்டு நடிகர் மறைந்த விவேக் அவர்களும் நிறைய மரங்களை ஒரு வாழ்க்கை நோக்கமாகவே செய்தார். இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு எண்ணி பார்க்கிறோம். அப்போ வள்ளுவர் அந்த காலத்திலேயே சொல்றார் பாருங்க, மணி நீரும்னா தூய நீர், நல்ல பளிங்கு போன்ற நீர், மணி நீரும் மண்ணும், நல்ல மண், மண்ணும் மலையும் அணி நிழற்காடு என்று எழுதுகிறார். அப்பன்னா அது மரங்களால் நிறைந்திருக்க வேண்டும். அதை விட சிறந்த பாதுகாப்பு அந்த நாட்டுக்கு இல்லை என்று எழுதுகிறார். ஏன்னா அப்பெல்லாம் வந்து எதிரிகள் உள்ள வரணும்னா இதெல்லாம் இந்த தற்காப்புகள் வேணும், அதுல இது இயற்கை பாதுகாப்பு எவ்வளவு அவசியம். அந்த காடு அணிநிழற்காடு என்று எழுதுகிறார். அறிவோம், மரங்களை வளர்ப்போம், மண் உயிர் காப்போம்.